ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, உன் தாய் உன்னிடத்தில் பேசுவதற்காக வந்திருக்கிறேன். இதை பாதியில் தள்ளிவிட்டு செல்லாதே. இது சந்தோஷமான செய்தியை உன் செவிகள் கேட்கும் நேரமாக இருக்கிறது. தங்கமே, நான் அதிர்ஷ்டசாலி இல்லை. அதிர்ஷ்டமெல்லாம் எனக்கு ஏது? அதிர்ஷ்டம் எனக்கு வருவதாக இருந்தால் நான் ஏன் இப்படி கஷ்டப்பட போகிறேன்? நான் ஒரு அதிர்ஷ்டம் கெட்டவன் என்று நீ சொல்லிக் கொண்டிருக்கிறாய். நீ அதிர்ஷ்டம் கெட்டவனாக இருந்திருந்தால் இந்த வாக்கை கூட உன்னால் கேட்டிருக்க முடியாது. இப்போது நீ இதை கேட்டுக்கொண்டிருக்கிறாய் என்றால் உன்னை தேடி வருவது உனக்கு நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. இந்த நல்ல நேரம் இப்போது தொடக்கமாகிவிட்டது என்பது உண்மை. அன்பு தங்கமே, வாழ்க்கையில் சந்தோஷத்தையே நான் பார்த்ததில்லை, நிம்மதியையே நான் கண்டதில்லை. நிம்மதியான ஒரு பெருமூச்சு கூட விட நேரமில்லை எனக்கு. மறந்து, கவலைகளை மறந்து நான் சிரித்து விட்டால் அதற்கு பதிலாக எத்தனை நேரம் கண்ணீர் வடிப்பதாக இருக்கும் தெரியுமா? சிரிப்பதற்கு கூட பயமாக இருக்கிறது என்ற நிலையில் இருக்கும் என் கண்மணிக்கு இன்று வரப்போகும் நல்லது, இன்று கிடைக்கப் போகும் சந்தோஷம், இன்று கிடைக்கப் போகும் அற்புதம், இன்று கிடைக்கப் போகும் உனக்கு நிம்மதியான தருணம் எப்போது கிடைக்கும் என்று ஏங்கிக் கொண்டிருந்தாய். அது கிடைக்கப் போகிறது என் தங்கமே. ஒரு காலத்தில் அதை பார்த்து நீ ஆசைப்பட்டு கொண்டிருந்தாய். பின்பு உனக்கு இருக்கும் வேதனையிலும் உனக்கு இருக்கும் வலிகளிலும் அதை மறந்து விட்டாய். ஆனால் அது இப்போது உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. அது உன் கைகளில் சேர வேண்டும் என்று உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாக அது உன் கைகளில் சேரத்தான் போகிறது. நிச்சயமாக நீ அதிர்ஷ்டசாலியாக மாறத்தான் போகிறாய். எத்தனை தடங்கள் இருந்தாலும், எத்தனை வலிகள் இருந்தாலும், எத்தனை வேதனைகள் இருந்தாலும் நீ சிரிப்பதற்கு ஒரு காரணம் உனக்கு கிடைக்கப் போகிறது. நீ சந்தோஷப்படும் ஒரு காரணம் உனக்கு கிடைக்கப் போகிறது. தங்கமே, இதுதான் ஆரம்பம். இது முடிவல்ல, ஆரம்பம். இதற்கு பிறகுதான் முழுமையான திருப்தியான சந்தோஷத்தை நீ காணப்போகிறாய். நீ உண்மையாகவே அதிர்ஷ்டசாலியாக மாறும் நேரம் வந்துவிட்டது. தங்கமே, உனக்கான நல்ல காலம் பிறக்கப் போகிறது என் அன்பு பிள்ளையே.
ஆசைப்பட்டது பெறப்போகிறாய், தேடியதை தொடப்போகிறாய். அனைத்தும் நல்லதாக நடக்கும் காலம் வந்துவிட்டது என் அன்பு பிள்ளையே. நேரம் நெருங்கிவிட்டது. நாளை இரவுக்குள் அந்த சந்தோஷ தருணத்தை நீ பெறப்போகிறாய். அந்த நிம்மதி உன்னை தேடி வரப்போகிறது. இது யார் தடுத்தாலும் நிற்காது. மனதை தெளிவுபடுத்திக் கொள். தெய்வத்தை நம்பும் உனக்கு துன்பம் நிரந்தரமல்ல என்பதை தெளிவுபடுத்திக் கொள். தங்கமே, உன் கஷ்ட காலம் முழுமையாக தொலைய நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரத்தை பெற்றுக்கொள். சத்தியநாராயணா படத்தை வாங்கினால் கெட்ட மனிதர்களின் பாதம் உன் வீட்டில் படாது. நூத்தி எட்டு மூலிகைகள் சாம்பிராணியை உன் வீட்டில் போட்டால் துஷ்ட சக்தி உன்னை நெருங்காது. என் எந்திரத்தை வெட்டு வழிபட்டால் அனைத்திலும் இருந்து விடுபடுவாய் நீ. ஆண் பெண் உருவத்தை வாங்கி பரிகாரம் செய்தால் உனக்கு செய்வினை செய்தவர்கள் உன்னை விட்டு விலகி நின்று தன் வினையை தன்னை பெற்றுக் கொள்வார்கள். உன்னை மூழ்கிக் கொண்டிருக்கும் செய்வினையிலிருந்து விலக தீர்த்தத்தை தயார் செய்திருக்கிறேன். அந்த தீர்த்தத்தையும் வாங்கி நான் சொல்லும்படி செய்து உனக்குள் இருக்கும் செய்வினையை ஒழித்து விடு தங்கமே. தங்கமே, வழிவகுத்துக்கொள். நல்ல வழியை வகுத்துக்கொள். நீ உனக்கான வழிகள் பிறந்து விட்டது. இந்த அன்னையின் வாக்கு சத்திய வாக்கு. நல்மொழிகளை பெற்றுக்கொள், நல்ல வழிகளை பெற்றுக்கொள். நல்லது நடக்கப் போகிறது. சந்தோஷமாக இரு. ஓம் சக்தி. நன்றி தங்கமே.